ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். காட்டுக்குள்ள எப்படி போறதுன்னு தெரியல, காட்டுக்குள்ள போறதுக்கான பாதையும் தெரியல, அந்த ஆயிரம் வண்டுகள் கூடு கட்டி இருக்கிற இடமும் தெரியல. இது எதுவுமே தெரியாம தமிழ் முழிச்சு போய் நிக்கிறாங்க. அப்பதான் ஊர்க்காரங்கிட்டையும் ஊர் பெரியவங்கிட்டையும், ஐயா யாராவது ஒரு ஆளு மட்டும் எங்க கூட வாங்களே, நீங்க வந்தீங்கன்னா போதும், எப்படியாவது அந்த வண்டுக்கடிக்கான மருந்தை கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லையில, ஆத்தா இது ஒன்னும் லேசுப்பட்ட காரியம் கிடையாது. இப்ப வேற அந்த வண்டுகள்லாம் ஊருக்குள்ள கிளம்பி வந்திருக்கு. வண்டுக ஊருக்குள்ள வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? காட்டை சுத்தி அந்த வண்டுக அதிகமா பறந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். பத்தாதுக்கு அந்த வண்டு கடிச்சா என்ன நிலைமையாகும்னு உங்களுக்கு தெரியும்ல. அவ்வளவு சீக்கிரமா அந்த இடத்த கண்டுபிடிக்க முடியாத ஆத்தா. அந்த மருந்தை இதுவரைய கண்டுபிடிக்க நிறைய பேரு போய் காட்டுக்குள்ளேயே தொலைஞ்சு போயிருக்காங்க. காட்டுக்குள்ள தொலைஞ்சு போனவங்க உசுரோட திரும்பி வந்ததும் கிடையாது. அந்த மருந்தை எடுக்க போன யாருமே இதுவரைய திரும்பி வந்ததா சரித்திரமே கிடையாது ஆத்தா. அவ்வளவு பெரிய காட்டுக்குள்ள அதை தேடி போறதுன்றதே மிகப்பெரிய ஆபத்து. அதே மாதிரி அப்படி தேடி அந்த மருந்தை நெருங்கி போனாலும் அந்த ஆயிரம் வண்டுகள் கூடு கட்டி இருக்கிற இடத்துல ஒரு மனுஷன் வாட அடிச்சாலே அந்த வண்டுகளுக்கு தெரிஞ்சு போயிரும். அந்த வண்டுக கூடோட பறக்க ஆரம்பிச்சிச்சுன்னு வைங்க, அப்படியே மனுஷனை அந்த இடத்திலேயே உசுர காவு வாங்கி விட்டுரும். இவ்வளவு பெரிய ஆபத்து நிறைஞ்ச இடத்துக்குள்ள எப்படி ஆத்தா போறது? நீங்க வேற வாயு வயிறுமா இருக்கேன்னு கேள்விப்பட்டோம். இந்த வாயு வயிறுமா இருக்கிற நேரத்துல ஏன் ஆத்தா காட்டுக்குள்ள போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவர் சொல்லவும், என்ன பெரியவரே இவ்வளவு சர்வ சாதாரணமா சொல்லிட்டியே, நான் படிக்கிறது மருத்துவ படிப்பு, ஒருத்தவங்களுடைய உசுரை காப்பாத்துறதா என்னுடைய வேலையே. இப்படி இத்தனை மக்கள் உசுரை விட்டுட்டு படுத்து கிடக்காக பாருங்க, இத்தனை பேர் உசுறு போயிருச்சு. இப்ப என் மாமா என் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்தையும் வண்டு கடிச்சு வச்சிருக்கு. அவங்கள நான் காப்பாத்துறதுக்காகவாது அந்த காட்டுக்குள்ள போய் அந்த மருந்தை நான் எடுத்துட்டு வரணும். நீங்க வரலைனாலும் பரவாயில்ல, அந்த காட்டுக்குள்ள போறதுக்கான பாதையை மட்டும் நீங்க சொல்லுங்க. எப்படி போகணும், எங்க போய் எந்த இடத்துல தேடணும், இதுவாவது ஏதாவது தெரிஞ்சாவது தானே நான் போய் அந்த வண்டு கடிக்கான மருந்தை எடுத்துட்டு வர முடியும். தயவு செஞ்சு சொல்லுங்க பெரியவரே அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், அப்பதான் சேது, ஆமாயா நீங்க வர்றதுக்கு எல்லாருமே பயப்படுறீங்கன்னு தெரியுது, நானும் தமிழும் போறோம், போய் அந்த வண்டுக்கடிக்கான மருந்து எடுத்துட்டு வரோம், அதுக்கான பாதையை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், ஐயா இங்க இருந்து காட்டுக்குள்ள இறங்கி நேரா நடந்தீங்கன்னா ஒரு ஒத்தேடி பாதை மாதிரி வரும் ஐயா. அதுக்கப்புறம் மலை இறக்க வரும். அந்த மலை இறக்கத்துல இறங்கி ஒரு ம நறுமணம் மிக்க வாசனையா இருக்கும். அந்த இடத்துல அவ்வளவு ஒரு மணமாவும் இருக்கும். ஒரு பூ வாடையும் கலந்து அந்த நறுமணம் நம்ம மதிமயக்கிற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி அந்த இடத்துல ஏகப்பட்ட பாதைகள் இருக்கு. தப்பி தவறி எந்த பாதையில போனாலும் திரும்ப காட்டுக்குள்ள வந்துற அளவுக்கு உங்களுக்கு காட்டுக்குள்ள பாதை தெரியுமான்னு எனக்கு தெரியல ஐயா. அதனாலதான் நான் சொல்றேன், ஊராட்கள் யாருமே காட்டுக்குள்ள வர பயப்படுறாங்க. என்னாலேயும் வர முடியாதியா, எனக்கும் குடும்பம்னு ஒண்ணு இருக்கு. அந்த வண்டுகடி பட்டுச்சுன்னா அந்த நிமிஷமே உசுறு போயிரு ஐயா. எதுக்கு ஐயா, வேணாம் ஐயா, நம்ம ஐயாவை உங்க ஊருக்கு கொண்டு போயிருங்க ஐயா, உங்க ஊருக்கு கொண்டு போங்க, வெளிநாட்டுக்கு போங்க, எங்கேயாவது போங்க, போய் ஐயாவுடைய உசுரை காப்பாத்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் பெரியவர் சொன்னதும், இல்ல ஐயா, இதுக்கு ஆங்கிலத்துல மருத்துவமே கிடையாது. இதுக்கான ஒரே மருத்துவம் நீங்க சொல்ற அந்த சிறுமலைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆயிரம் கூடு கட்டி இருக்கிற வண்டுகளுக்கு பக்கத்துலதான் அந்த மருந்து இருக்கு, அதை தான் ஏன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், நீங்க சொல்றது சரிதான், நான் சொன்ன பாதையில போனீங்கனாலே அதுக்கான மருந்து உங்களுக்கு கிடைக்குமான்னு நீங்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் பெரியவர் சொன்னதும், சரிங்க வாங்க, காட்டுக்குள்ள இருந்து நேரா ஒத்தையடி பாதை, அதுக்கப்புறம் மலை இறக்கம், அதுக்கப்புறமா அந்த நறுமணமிக்க மா வாசனை வச்சுதான் நம்ம அந்த கூடு எங்க இருக்குன்னே கண்டுபிடிச்சு அதுக்கு பக்கத்துலதான் அந்த மருந்து இருக்கு, இதுதானங்க வாங்க நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூப்பிடவும் வா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் போறாங்க. அப்பதான் ராஜாங்கம் சேது நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், அப்பா நீங்க ஏன்பா நீங்களும் எங்க கூட வரீங்க அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், ஆமாயா நம்ம குடும்பத்துல இருக்கிற இத்தனை பேர் வண்டுகடியில பட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, பத்தாவதுக்கு கிராம மக்கள் இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, இதை என்னுடைய அரசியல் வாழ்க்கையாவும் நான் பாக்குறேன், இத்தனை பேர் மக்கள் உசுறு போயிருக்குன்னா அதுக்கான மருந்தையும் நானும் வந்து தெரிஞ்சுக்கிறணும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது கூட ராஜா கிளம்பவும் அப்பதான் மோகனா, என்னங்க அவங்க போயிட்டு வரட்டும், உங்களை வண்டு கடிச்சிருக்கு, நீங்க இங்க இருங்க அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லவும் அப்பதான் ராஜாங்க சொல்றாரு, சேதுவையும் தமிழையும் தனியா அனுப்புறதுக்கு எனக்கு மனசு இல்ல மோகனா, நீ வீட்டை பாத்துக்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவும் அப்பதான் அப்பத்தா, ஐயா கருப்பு நீதான் மூணு பேத்துக்கும் துணையா இருந்து நல்லபடியா போய் உங்க மருந்து எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அப்பத்தா வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்க சேது தமிழ் மூணு பேரும் பார்த்தா இங்க காட்டுக்குள்ள கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. இங்க ராஜாங்க காட்டுக்குள்ள வர விஷயத்த போஸ் அடியாட்களுக்கு போனை போட்டு, அண்ணே இந்த மாதிரி ராஜாங்கம் காட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்காருனே, எங்களால வீட்டுல எதுவுமே பண்ண முடியலனே, எல்லாரையும் வண்டு கடிச்சிருச்சுனே, ரொம்ப தலையெல்லாம் சுத்து படபடப்புன்னு வருதுனே, நம்ம ஆட்கள் ரெண்டு பேரும் செத்து வேற போயிட்டாங்கனே அப்படின்னு சொல்லிட்டு போன்ல விஷயத்த சொல்லவும், சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் போனை வச்சுட்டு, அண்ணே நீங்க பாத்துக்கங்க, நான் அந்த ராஜாங்கம் காட்டுக்குள்ள வராராம், நான் காட்டுக்குள்ள கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி போஸ் கிளம்பவும், தம்பி நில்லுங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசியல்வாதி நீதிமான் சொல்லவும், நீங்க வரீங்களா? ஆமா, அந்த ராஜாங்கம் எனக்கு பரம எதிரி, அவனை என் கையாலேயே குத்தி கொல்லணும், என் கண்ணு முன்னாடி அவை உசுறு போகணும், இது நடந்தே தீரணும், வாங்க நம்மளும் காட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமானும் கிளம்பவும் நீதிமானும் போஸும் காட்டுக்குள்ள பதுங்கி இருக்காங்க. அதே காட்டுக்குள்ள ராஜாங்கம் சேது தமிழ்ச்செல்வி மூணு பேரும் நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அண்ணே அந்த பக்கம் சேது வரான், சேதுவை எப்படியாவது நான் தசை திருப்பிடுறேன், நீங்க அந்த ராஜாங்கத்தை எப்படியாவது கத்திய வச்சு குத்தி அவன் அந்த இடத்துலயே கொன்னுருங்க அப்படின்னு சொல்லிட்டு போசு சொல்லவும், சரி தம்பி. ராஜாங்கத்தை கொல்றதுக்காக நீதிமான் கையில கத்தியோட பார்த்தா வெளியில வரான். இங்க போஸ் பார்த்தா பின்னாடி வழியா வந்து சேதுவோடைய கழுத்துல கயிறை வச்சு இறுக்கமா பார்த்தா இழுத்துடுறான். இங்க சேதுவால கத்தவும் முடியல, சேதுவை பிடிச்சி தர தரன்னு இழுக்கவும் இந்த பக்கம் பார்த்தா நீதிமான் கத்தியோட வந்துடுறான். கத்தியோட பார்த்தா இங்க ராஜாங்கம் நீதிமானை பார்க்கவும் தமிழ் செல்வியும் பாக்குறாங்க.
இங்க ராஜாங்கத்துக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏய் நீ என்னடா இங்க பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்கவும், நான் இங்க என்ன பண்றேன்னா உன்னை எப்படா கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிறுமலையில காத்திருந்தேன் ராஜாங்கம், உன் சாவு என் கையில தான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா அந்த நீதிமான் ராஜாங்கத்தை கொல்றதுக்காக கத்தியை தூக்கிட்டு வரா. இதை பார்த்தா தமிழ் பிடிச்சிடறாங்க. விடுறோம் எங்க மாமா என்னடா பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழ்ச்செல்வி கையில கத்தியை பிடிக்கவும் ராஜாங்க பார்த்தா இங்க நீதிமான அடிக்க ஆரம்பிச்சுறாரு. நீதிமான அடிக்கவும் கையில இருக்கிற கத்தி பார்த்தா பறந்து போய் கீழே விழுந்துருது. நீதிமான் அடிபட்டு கீழே அப்படியே சரசரன்னு உருண்டு பார்த்தா கீழே விழுந்து அது பெரிய மலைப்பகுதியா இருக்கிறதுனால ஒரு மலை கல்லுல அடிபட்டு இங்க பார்த்தா நீதிமான் அப்படியே மயக்கமாயிரான். சேது சேது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சேதுவை தேடுறாரு. சேதுவை பார்த்தா இங்க போசு தர தரன்னு இங்க இழுத்துக்கிட்டு இருக்கான். இதை பார்த்தா ராஜாங்க பாத்துறாரு.